உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யாவே ஹல்லேலூயா. அப்படியே ஆராதிக்கலாமா? நல்ல கண்களை மூடி என்னோடு கூட இணைந்து. பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கன்மலையும் கரைந்து போகும். பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கன்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும் அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும் அல்லேலூயா. சொல்லுங்களேன். இயேசுவே உம் நாமமே உயரணும் அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே உயரணும் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடா. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கெபி, ஆண்டவரே, சிங்க கெபியானாலும் தீச்சூளை நடுவு போன்ற அனுபவங்கள் இருக்கும் போது ஆண்டவரே உங்க நாமம் நான் உயர்த்துவேன். இயேசுவே, இயேசுவே உம் நாமமே உயரணும் அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடை. அப்பாவை மாத்திர உயர்த்தி வேற எந்த சிந்தனை இல்லாமல் ஓ உங்க நாமம், உங்க நாமம் ரபா ஷரதா நாமா ஏசையா பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. சிறைச்சாலை, சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலை. மீண்டும் ஒரு முறை, சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம். ஓ, என் வாழ்க்கையில சிறைச்சாலை அனுபவம் இல்லை. இயேசுவே உம் நாமமே உயரணும் அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும் அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே உயரணும் அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும் இன்று மேன்மை பாடுவேன் பாடுவோம். ஓ, உங்க நாமம் உயரணும், மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம். சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவானாலும் சிறைச்சாலை அனுபவமானாலும் எப்படிப்பட்ட சங்கிலிகளினால் கட்டி வைத்திருந்தாலும் எவ்வளவு பெரிய பெருங்காற்றும் கடலும் கொந்தளித்து நம் முன்பதாக நின்றாலும் எவ்வளவு பெரிய செங்கடலானாலும் எவ்வளவு பெரிய யோர்தானா இருந்தாலும் நம் நடுவில் நின்றாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எக்கடலும் அடங்கி போகும், பெருங்காற்றும் ஒடுங்கி போகும். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் உங்களுக்கு வழி திறக்கும். எப்பொழுது என்றால் அவருடைய நாமத்தை உயர்த்துகிற வேளையில். இந்த காலை வேளையில் தேவ சமூகத்தை தேடி வந்திருக்கிற யாவரும் கர்த்தருடைய வார்த்தை வருவது என்னவென்றால், எப்படிப்பட்ட சூழ்நிலை ஆனாலும், எப்படிப்பட்ட அனுபவத்தில் வந்திருந்தாலும், எப்படிப்பட்ட பாடுகளில், எப்படிப்பட்ட வேதனைகளில், எப்படிப்பட்ட பிரச்சனையோடு வந்திருந்தாலும் அவருடைய நாமத்தை உயர்த்துகிற இவ்வேளையில், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற இந்த வேளையில் தானே எப்படிப்பட்ட வழிகளும் அடைந்திருந்த வழிகள், அடைக்கப்பட்ட வழிகள், பாதை இல்லாத இடங்களில் ஒரு புதிய பாதையை உண்டாக்குவதற்கு ஆண்டவர் மேலானவர். ஒரு வழியை திறப்பதற்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம் ஆண்டவர் ஜீவன் உள்ளவர். இதோ யோர்தான் நமக்கு முன்பதாக இரண்டாய் பிரியும், எக்கடலானாலும் அது நமக்கு முன்பதாக வழி திறக்கும். செங்கடலானாலும் யோர்தானானாலும் எரிகோவானாலும் நமக்கு முன்பதாக வழி திறக்கும். சிறைச்சாலையில் சங்கிலிகளினால் அடைக்கப்பட்டு கட்டப்பட்டு வைத்திருந்தாலும் அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது சிறைச்சாலை பதில்லை, நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை, எப்படிப்பட்ட சிறைச்சாலையும் அடைக்கப்பட்டு இருப்பதில்லை. இதோ உங்களுடைய நாமம் இயேசு என்கிற நாமத்தை உயர்த்தும் வேளையில் இதோ சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்படுகிறது. சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்படுகிறது. சங்கிலிகள் அறுக்கப்படுகிறது. நமக்கு விரோதமாக எப்படிப்பட்ட அஸ்திபாரங்களினால் கட்டமைத்து வைத்திருந்தாலும் அது நிரந்தரம் இல்லை, அது நிலைப்பதில்லை. ரபா ஷாபா. அறிக்கை செய்யுங்கள, அறிக்கை செய்யுங்கள. என் வாழ்க்கையில சிறைச்சாலை நிரந்தரம் இல்ல. அறிக்கை செஞ்சா தான் விடுதலை, சொன்னா தான் விடுதலை. ஓ, வாயை திறந்து அறிக்கை செய்யுங்க. ரா ஷாபா ராதா. தேவ பிரசன்னத்துல எதை அறிக்கை செய்கிறீர்களோ அது நேரும், அது நேரும். அது நம்முடைய பெருமையில் அல்ல, நம்முடைய திறமையினால் அல்ல. இயேசு என்கிற நாமத்தில் அறிக்கை செய்வது அப்படியே ஆம் என்றும் ஆமென் என்று நடக்கும். என்ன சிறைச்சாலை, என்ன சங்கிலி, என்ன பெருங்காற்று, இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் எல்லா சிறைச்சாலைகள் நொறுங்குவதாக, எல்லா அஸ்திபாரங்கள் தவிடுபடியாவதாக, எல்லா நிர்மூலமாகாத மலை குன்றுகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாய் போவதாக. ரபா ஷரகபா. சிறைச்சாலை, சிறைச்சாலை அடைப்பதில்லை. ரபா, எதுவும் அடைவு இல்லை, எல்லாம் திறக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். ஓ, இந்த காலை வேளையில் என் வாழ்க்கையை குறித்து சொல்லுகிறேன், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக சொல்லுங்களேன். அடைப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக. ரபா ஷரபா கதானா. சிறைச்சாலை அடைப்பதில்லை, நிரந்தரம் இல்லை. இதுவரைக்கும் நிரந்தரம், இதுவரைக்கும் சிறைச்சாலை தான். இயேசுவின் நாமத்தை உயர்த்தும் பொழுது சிறைச்சாலைகள் நொறுங்கினது. ராகாபா ஷாதாரா. வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற அன்பானவர்களே, இயேசுவின் நாமம் உங்க குடும்பங்களில் செயல்படுகிறது, உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் செயல்படுகிறது. நொறுங்கப்பட்டு வந்திருப்பாய், ஆனால் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உன் வாழ்க்கை இது நிரந்தரம் அல்ல. இந்த சிறைச்சாலை உனக்கு நிரந்தரம் அல்ல, இந்த அடிமைத்தனம் உனக்கு நிரந்தரம் அல்ல. இதோ ஒரு புதிய வழி, ஒரு புதிய வெளிச்சம் இயேசுவின் நாமத்தில் உன்னை நோக்கி வருகிறது. நல்ல கையை தட்டி பெற்றுக்கொள்ளலாமா? முடிந்தவர்கள் எழும்பி நில்லுங்கள, முடிந்தவர்கள் எழும்பி நில்லுங்கள. இயேசுவின் நாமத்தை உணர்ந்தவர்களாக. ராஷாபா ராகாதானா ரியஷே ப்ரோ லோ ராகாபாதானா.
உங்க நாமம் உயர்த்தும் போது இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம். கொஞ்சம் சத்தமா பாடுங்களேன், எல்லா வாயை திறந்து சொல்லுங்களேன், எதையாவது பாடுங்களேன். உங்க நாமத்தை உயர்த்துறோம். உங்க நாமம் அப்பா அவ்வளவுதான் ஆண்டவரே. உங்க நாமம் உயரணும் ஆண்டவரே, உங்க நாமம் மேன்மை அடையணும் ஆண்டவரே. அதுக்குத்தான் பாடுறோம் அப்பா. பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கன்மலையும் கரைந்து போகும். அறிக்கை செய்யுங்க. பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கன்மலையும் பெருங்காற்றும் என் வாழ்க்கையில வீசுகிற கொடுங்காற்று பெருங்காற்று எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அடங்குவதாக, எல்லாம் அடங்குவதாக, எல்லாம் அமைதலாய் மாறுவதாக. ஒரு விசை கூட பெருங்காற்றும் அறிக்கை செய்கிறீர்களா? இப்பொழுதே சம்பவிக்கிறது இயேசு என்னும் அதிகாரத்தில், ஓ இயேசு என்னும் நாமத்தில் இப்பொழுது உங்க வாழ்க்கையில் வீசுகிற பெருங்காற்று அமைதலாகிறது. பெருங்காற்று உங்க நாமம் உயர்த்தும் போது இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மையடை பாடுவே பாடுவோம். எல்லா வாயும் உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவே பாடுவோம். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு கையை வானத்துக்கு நேராய் உயர்த்தி யாவே ஆலேல், யாவே ஆலே, ஹல்லேலூயா, யாவே ஆலே, ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, மன கவலை தீர்ப்பாரே, மார்போடு அணைப்பாரே, மன கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவ. அப்படியே ஆராதிங்கள. கண்ணீரோடு வந்தவர்களுடைய கண்ணீரை கர்த்தர் மாத்துகிறார். வியாதியோடு வந்தவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே ஒரு சுகம் நடந்து கொண்டிருக்கிறது. என் ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறது. உன் கண்ணீருக்கு தக்க பலனை என் கர்த்தர் இந்த கால வேளையில் கொடுக்கிறார். எப்படி நம்பி வந்தீர்களோ, யாரை நம்பி வந்தீர்களோ, ஆண்டவர்கிட்ட போனா, ஆண்டவர் ஆராதனைக்கு போனா என் மனசுல ஒரு நிம்மதி வரும், என் மனசுல ஒரு மாற்றம் வந்துடும், என் குடும்பத்துல ஒரு மாற்றம் வந்துடும், என் தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்துடும், இந்த சூழ்நிலை மாறிடும், என் கண்ணீர் மாறிடும். உன் கண்ணீருக்கு உண்டான பலன், உங்கள் கண்ணீருக்கு உண்டான பலன், உங்கள் வேதனைக்கு உண்டான பலன் இதோ நொறுங்கி போய் வந்த அனுபவம் எல்லாம் சீரமைக்கப்படுகிறது. தாண்ட முடியாத அனுபவங்கள் எல்லாம் என் தேவனுடைய கரம் உங்கள் கரத்தை பிடித்து தாண்ட வைக்கிறது. அவர் ஒத்தாசையாக, அவர் உறுதுணையாக, அவர் நம்பிக்கையாக உங்கள் கரங்களை பிடிக்கிறார். இதோ அவருக்கு கைகளை ஒப்பு கொடுக்க ஆயத்தம் என்றால் இயேசுவின் நாமத்தில் உன் வாழ்க்கை மாறப்போகிறது, உன் சூழ்நிலை மாறப்போகிறது. உனக்கு முன்பதாக இருக்கிற காற்றும் கடலும் இப்பொழுது அமைதலாய் மாறுகிறது. யோர்தான் உனக்கு முன்பதாக திறக்க போகிறது. செங்கடல் வழி திறக்க போகிறது. ரபா. ஒரு போதும், ஒரு போதும் கைவிடா ஒரு நான் உணர்ந்து சொல்லுங்களேன், ஆண்டவரே எங்களை நீங்க விட மாட்டீங்க ஆண்டவரே. ஆனா பல வேளையில நான் விட்டுட்டேன், நான் விட்டுட்டு போயிட்டேன். ராஷா பா ராகாதா. அன்போடு அன்போடு ஏசையா ஒரு தாயை போல தேற்றுகிறவரே, ஒரு தாய் தேற்றுவது ரபபா ஷதரலகப தேற்றுவா ஒரு தாய். ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி, அப்பா நான் அல்ல ஆண்டவரே, என் வாழ்க்கை உம்முடையது, நான் உம்முடையவன், உமக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன். எங்களால முடியல, என்னால முடியல, இயேசுவே வந்துருங்களேன், இயேசுவே தூக்கிறீங்களே, இயேசுவே பாத்துருங்களேன். ஹalleluya, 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 ஹalleluya. உங்க நாமம் உயரணும், மேன்மை அடையனும், பாடுவேன். எல்லாம் ஒரு விசை சத்தத்தை உயர்த்தி உங்க நாமம், அதுதான் ஆண்டவரே, அதுதான் எனக்கு வேணும்ப்பா. என் குடும்பத்துல, என் சபையில, எங்க வீட்டுல, தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க நாம மாத்திரம் உயர்ந்தா போதும்.
உங்க நாமம், அவருடைய நாமத்தை உயர்த்துகிற எந்த இடத்திலும் அவர் வருவார். அவர் வந்திருக்கிறார். இந்த கால வேளையில் நம் நடுவில் உலாவுகிற தேவன், நம் நடுவில் உலாவுகிற தேவன், நம் நடுவில் உலாவுகிற தேவன் இதோ ஒரு மாற்றத்தை செய்கிறார். இதே ஒரு மாற்றம் உருவாகிறது. இது வரைக்கும் இரைச்சலான, இது வரைக்கும் எதிர்த்து வந்த, இது வரைக்கும் கொந்தளித்த எல்லா கொந்தளிப்புகள் இயேசுவின் நாமத்தில் அமைதலாய் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் வழி திறப்பதாக. இதுவரைக்கும் யோர்தானுக்கு இப்புறமாக நின்று பேசினோம், இப்போ யோர்தானுக்கு கடந்து போக போகிறோம். கர்த்தர் சொன்ன அந்த மாதத்தில் நீ யோர்தானை கடந்து போவாய், நீ காலூன்றுவாய், நீ நிற்பா. இயேசுவின் நாமத்தில் நம் வாழ்க்கையில் இருக்கிற யோர்தான்களை, செங்கடல்களை, பெருங்காற்றினை கடந்து போக போகிறோம். காலூன்றி நிற்போம், கானான் தேசத்தை சுதந்தரிப்போம். உங்க நாமம் உயரணும். ரபஷதரா. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யாவே ஹல்லேலூயா, யாவே ஹல்லேலூயா. மகிமைப்படுக ஆண்டவரே.